வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு: கிழக்கு தென்கிழக்கு காற்று தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள் வழி உள்ளே நுழைகிறது. அது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மற்றும் அரபிக்கடல் பகுதியிலிருந்து வரக்கூடிய குளிர்ந்த காற்று. உயரழுத்தம் விலகி இருக்கிறது. அரபிக்கடல் உயரழுத்தத்திலிருந்து வரக்கூடிய காற்று வெப்பமடைந்து குஜராத், மகாராஷ்டிரா வழியாக கோவா, கர்நாடகா வழியாக தமிழ்நாட்டின் கர்நாடக எல்லையோரம் மற்றும் கேரள எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம் நுழைகிறது. அதாவது திருவள்ளூர் மாவட்டம் முதல் கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும் உள்ள பகுதிகளில் வடக்கு, வடமேற்கு, மேற்கு காற்று நுழைகிறது. அதே நேரத்தில் வங்க கடலோரம் கிழக்கு, தென்கிழக்கு, தெற்கு காற்று நுழைகிறது. ஆக இந்த தெற்கு கிழக்கு காற்றும் மேற்கு வடக்கு காற்றும் தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களிலே சந்திப்பை ஏற்படுத்தி மழை பொழிவை ஏற்படுத்துகிறது. கிழக்கு காற்றோட வேகம் சற்று கூடுதலாக இருக்கிற காரணத்தினால மழை உற்பத்தி என்பது நன்றாக மேற்கே, வட மேற்கே, கர்நாடக எல்லையோரத்தில், வடக்கு கேரளா எல்லையோரத்தில் மழை பொழிவை கொடுத்து வருகிறது. இன்றைக்கு தென் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் சற்று மேற்கு காற்றோட வேகம் கூடுதலாக இருக்கும். அதாவது கன்னியாகுமரி முதல் திருவள்ளூர் வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் மழை பொழிவு இன்றைக்கு மதியம் தொடங்கும். இதுவரைக்கும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களாம் குறிப்பாக வேலூர், திருப்பத்தூர் மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு மற்றும் சேலம் மாவட்டத்தின் மேட்டூர், கொளத்தூர் பகுதி, சேலம் மாவட்டத்தின் உள்பகுதி எல்லாமே கல்வராயன் மலைப்பகுதி, உள்பகுதி, கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், அதே போல் நீலகிரி மாவட்டம், கோயம்புத்தூர் வடக்கு, ஈரோடு வடக்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுத்திருந்த நிலையில இன்றைய மழைப்பொழிவு திருநெல்வேலி, தென்காசி மற்றும் விருதுநகர், தேனி, மதுரை மாவட்டத்தோட மேற்கு பகுதி, மதுரை மாவட்டத்துக்கே வாய்ப்புண்டு. மதுரை மாவட்டம் மேற்கு பகுதிக்கு கூடுதல் வாய்ப்பு. மதுரை மாவட்டத்தை தாண்டி சிவகங்கை மாவட்டத்துக்கு கூட இன்றைக்கு மழை வாய்ப்பு தெரிகிறது. திருப்பூர், கோயம்புத்தூர், திண்டுக்கல், தேனி, திண்டுக்கல் மழை திருச்சி வரைக்கும் கூட முன்னேறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்ட மேற்கு பகுதி வரைக்கும் கூட எட்டலாம். அதே போல கோயம்புத்தூர் மாவட்ட வடக்கு பகுதி மழை திருப்பூர் மாவட்டம் தாண்டி, கரூர் மாவட்டம் தாண்டி, நாமக்கல் மாவட்டம் தாண்டி, திருச்சி தாண்டி பெரம்பலூர் வரை எட்டலாம். இன்றைக்கே பெரம்பலூருக்கும் வாய்ப்பு இருக்கிறது. பெரம்பலூர் எட்டாவிட்டாலும் கரூர் வரைக்குமாவது, நாமக்கலோட கொல்லிமலை படி பகுதி வரைக்குமாவது மழைப்பொழிவை கொடுக்கும். வழக்கம் போல நீலகிரி, ஈரோடு மற்றும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, மேலும் திருவள்ளூர் மாவட்டத்தோட திருத்தணி வரைக்கும் மழைப்பொழிவிற்கு சாதகம். ஆக கடலோரம் முன்னேறுவதற்கு கடற்காற்றோட எதிர்ப்பு கூடுதலாக இருக்கிறது. இருந்தாலும் போராடி முன்னேறி வந்து ஒரு சில இடங்கள்ல, அதாவது மிக நீண்ட கடலோர மாவட்டங்களின் உள்பகுதியில் ஏதேனும் ஒரு இடங்கள்ல கொஞ்சம் உள்ளே வந்து மழைப்பொழிவை கொடுக்கலாம். ஆனால் இன்றைக்கு கிழக்கே வரும் என்பதற்கு உறுதியான வாய்ப்பு இல்லை. நேற்றைய பரப்பை விட கூடுதலாகும் என்று நீங்கள் நினைத்து கொள்ள வேண்டும். நேற்றைக்கு ஈரோடு வடக்கு இருந்தது, தெற்கு இன்றைக்கு கிடைக்கும். கோயமுத்தூர் வடக்கு இருந்தது, இன்றைக்கு தெற்கு கிடைக்கும். திருப்பூர் வடக்கை தொட்டது அவிநாசியை தெற்கே இன்றைக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. திண்டுக்கல் பழனி அன்று தொட்டது இன்றைக்கு ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் இருக்கும், கரூரில் இருக்கும். சேலம் வரைக்கும் எட்டியது இன்றைக்கு நாமக்கல்ல ஒரு நாள் மட்டும் பெய்தது. கொல்லிமலை பகுதிகளில், நாமகிரிப்பேட்டையில் இன்றைக்கு கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும். அதே போல இரண்டாவது நாளாக இரண்டு நாளாக தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், பொம்மிடி பகுதியில் பெய்த மழை நேற்றைக்கு பெண்ணாகரம் பெய்தது, நெருப்பூர் பெய்தது, ஒகேனக்கல் பெய்தது, தருமபுரி அதியமான் கோட்டையும் பொழிந்தது. இன்றைக்கு அந்த மாவட்டத்தில் ஒதுக்கி இருக்கிற இடத்துல இன்றைக்கு பெய்யும், பெய்த இடத்திலும் பெய்யும், பெய்யாத இடத்திலும் பெய்யும். அதே போல திருவண்ணாமலை மாவட்டம் வடக்கு பகுதியில் இருந்த மழை தெற்கு பகுதிக்கும் வரும். நேற்றைக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தோட கல்வராயன் மலை கோமிகணை பகுதியை ஒட்டி பெய்த மழை இன்றைக்கு கொஞ்சம் கிழக்கே, அதாவது க கல் நான் அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி மற்றும் சின்னச்சேலத்தை ஒட்டியும் வரும். இன்னும் கொஞ்சம் திருவண்ணாமலையோட பிற பகுதிகளுக்கும் கிடைக்கும். நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா போலூர் மற்றும் அதனை ஒட்டி உள்ள, அதாவது வேலூர் திருவண்ணாமலை இடைப்பட்ட பகுதி வரைக்கும் வந்தது. இன்னைக்கு கொஞ்சம் கூடுதலாகும். தென் மாவட்டங்கள்லையும் திண்டுக்கலை தாண்டி புதுக்கோட்டை மாவட்ட எல்லை பகுதி வரைக்கும் வந்து எரல எட்டலாமே தவிர திண்டுக்கல் மாவட்ட எல்லையில் பரவலாக கிடைக்காது. ஏதாவது ஒரு இடத்துல வரும். பொன்னமராவதி வரலாம்.
மதுரை மேலூர் வரலாம், அது அப்படியே பொன்னமராவதி வரலாம். அதே போல் தேனியில் கண்டிப்பாக உண்டு. மதுரை ஏழுமலை மற்றும் அப்படியே உசிலம்பட்டிக்கு கொடுத்து விட்டு அப்படியே மதுரை மாநகரத்துக்கு வந்து அப்படியே சிவகங்கை மாவட்டத்தோட பூவந்தி பகுதிக்கு கொடுக்கலாம். அதே போல் விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதி ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜபாளையம் கொடுக்கக்கூடிய மழை அப்படியே வெம்பக்கோட்டை ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதிக்கு கொடுத்துவிட்டு அப்படியே விருதுநகருக்கும் சாத்தூருக்கும் வந்து கொடுக்கலாம். ஆனால் மேற்கே தான் கூடுதல் வாய்ப்பு. அதே போல தேனி மாவட்டத்தில் பரவலான மழைப்பொழிவிற்கு கண்டிப்பாக முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதிக்கு கனமழை பொழிவிற்கு, ஏலக்காய் சாகுபடி பகுதி கேரளா பகுதிக்கு நல்ல மழைப்பொழிவு இருக்கு. அதே போல திருப்பூர் மாவட்டத்தோட அமராவதி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் வால்பாறை பகுதிக்கும் இன்றைக்கு நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. இடி மழைப்பொழிவு, காற்றுடன் மழைப்பொழிவு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். காற்று என்பது ஒரு குறிப்பிட்ட திசையில் இருக்காது. எங்கே மழை உற்பத்தி ஆகிறதோ, எங்கே வெப்பம் அதிகமாக இருக்கிறதோ அந்த இடத்தை நோக்கி பயணிக்கவே தவிர எல்லா இடத்துக்கும் காற்று இருக்காது. மழை உருவாகும் இடத்துல, மழை பெய்யும் இடத்துல தான் இடி இருக்கும், மின்னல் இருக்கும். அதே போல் கன்னியாகுமரிக்கு இன்றைக்கு வாய்ப்பு குறைவு. ஆனால் திருநெல்வேலி திருநெல்வேலி மாவட்டத்தோட வடக்கு பகுதி முதல், அதாவது சரியாக சொல்லப்போனால் குற்றாலம் முதல் தென் செங்கோட்டை முதல் மழை இருக்கும். தெற்கே கொஞ்சம் தெற்கு தென்கிழக்கு காற்று தெற்கு காற்று கொஞ்சம் வலுவாக இருக்கிறது கன்னியாகுமரியில். ஆரல்வாய் மொழி தாண்டி உள்ளே இருக்கும், மேற்கே இருக்கும். இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு இப்படி இருக்க வெப்பநிலையானது நேற்றைக்கு நூற்றி பத்து டிகிரியை எட்டியிருந்த நிலையில் நூற்றி பன்னிரெண்டெல்லாம் குறைந்து நூற்றி பதினொன்று வந்து நூற்றி பத்தை தொட்டிருக்கிற நிலையில் இன்றைக்கு நூற்றி எட்டை வந்துவிடும். இன்றைக்கு தேதி ஐந்து நூற்றி எட்டும் நூற்றி ஒன்பது எட்டினாலும் ஓரிடங்களில் நூற்றி ஒன்பது இருந்தாலும் பெரும்பாலான இடங்களில் இன்றைக்கு வெப்பம் குறைந்திருக்கும். குறைந்திருக்கும்னா நேற்று நேற்று முன்தினம் கடந்த மே ஒன்றாம் தேதி இருந்த வெப்ப அலையை காட்டிலும் ரெண்டாம் தேதி இருந்த வெப்ப அலையை காட்டிலும் நேற்றைக்கு மூன்றாம் முன்தினம் மூன்றாம் தேதி நேற்றைக்கு நாலாம் தேதியும் கொஞ்சம் வெப்ப அலை தணிந்திருக்கும், அனல் காற்று குறைந்திருக்கும், அக்னி போல் தெரிந்திருக்காது நேற்றைக்கு. ஆனால் அக்னியை விட அனல் காற்று மே ஒன்றில் வீசியதை நினைவுபடுத்துகிறேன், அதை விட குறைவாக இருக்கும் இன்றைக்கு. நாளை கண்டிப்பாக நூத்தி ஆறை தொட்டுவிடும். அதாவது ஆறாம் தேதி, ஏழாம் தேதி நூற்றி நான்கை தொட்டுவிடும், எட்டாம் தேதி நூற்றி ரெண்டை தொட்டுவிடும், ஒன்பதாம் தேதி நூறை தொட்டுவிடும். ஆக ஒன்பதாம் தேதிக்கு பிறகு நூறுக்கு கீழ்தான் வெப்பம் இருக்கும். பத்தாம் தேதி எல்லாம் நூறு டிகிரியை ஒட்டி இருக்கும். ஏதாவது ஒரு இடத்துல நூறு டிகிரி தொட்டாலும் அது திருச்சி மதுரையாக இருக்கலாம். காரணம் என்னன்னா, வடக்கே அடிக்கடி அடிக்கடி மழை பொழிந்து கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோரத்தில், அது கேரள எல்லையோரத்தில் வடக்கு பகுதி, குறிப்பாக கர்நாடகா கேரளா சந்திக்கும் இடம், கர்நாடகா மற்றும் ஆந்திரா சந்திக்கும் இடம் தொடங்கி இரண்டு இடைப்பட்ட பகுதியில் நல்ல மழை பொழிந்து அங்கே வெப்பம் தணிந்து விடும். முதல்ல நல்லா தணிந்துடும்.
ஆக இந்த வடமேற்கு காற்று கடலோரம் வரைக்கும் வந்து கடலோரத்தில் வெப்பத்தை கூட்டும். அதுவும் குறிப்பாக கடலோர காற்றும் கிழக்கு காற்றும் இருக்கும் என்பதனால சற்று உள்ளே வெப்பத்தை உயர்த்தும். அதுவும் திருச்சி, மதுரை, பாளையங்கோட்டையில் இருக்கும். அதுவும் கூடுதல் வெப்பம் நூறு டிகிரி தான் இருக்கும். ஆக வரக்கூடிய பத்தாம் தேதியிலிருந்து நூறு டிகிரி வெப்பம், அதுவும் பாளையங்கோட்டை, திருச்சி, மதுரையாக இருக்கும். ஆகையினால இந்த நூறு டிகிரிக்கு மேல் பத்தாம் தேதிக்கு மேல் வெப்பம் இருக்க வாய்ப்பு இல்லை. ஏதேனும் ஒரு நாள் இருந்தாலும் அது சுமார் நூத்தி நாலு வரைக்கும் போகும், அவ்வளவுதான். அதுக்கு மேல போவதற்கு வாய்ப்பில்லை என்பதை புரிந்து கொண்டு தொடர்ந்து இந்த மழைப்பொழிவானது தென்மேற்கு பருவமழை தொடங்கக்கூடிய ஜூன் ஒன்று ரெண்டு தேதி வரை இருக்கும் என்பதையும், இடையிலே கீழடுக்கு சுழற்சி ஒன்று உருவாகி கடலோரம் வரைக்கும் மழைப்பொழிவை எட்டும் என்பதையும், பத்தாம் தேதி பதினொன்று பன்னெண்டுலாம் கடலோரம் எட்டும். கடலோரம் குறைந்த பரப்பில் இருந்தாலும் ஒதுக்கி ஒதுக்கி இருந்தாலும் வெவ்வேறு நாளில் வெவ்வேறு இடத்துல மழைப்பொழிவை கடலோரம் வரைக்கும் எட்டி பிடிக்கும். கடலோரம் எட்டி பிடிக்கும் அதே நாள் மேற்கு மாவட்டங்கள்லையும் உள் மாவட்டங்கள்லையும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு பரப்பில் கூடும். கர்நாடகா கேரள எல்லையோர மாவட்டங்களில் பரப்பில் கூடும். மெல்ல அது திருவள்ளூர் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு கூட எட்டலாம். கண்டிப்பாக திருத்தணி தாண்டி திருவள்ளூர் வருவதற்கும் ராணிப்பேட்டை தாண்டி காஞ்சிபுரம் வருவதற்கும் நல்ல வாய்ப்பு இருக்கிறது. ஆக சென்னை மாநகருக்கு மேற்கு பகுதி நெருங்கி வரும் காஞ்சிபுரம் மாவட்ட எல்லை பகுதி வரைக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மழைப்பொழிவு நன்றாக இருக்கிறது. வெப்பம் தணியும் என்ற நம்பிக்கை வேண்டும். மழை உங்களுக்கு ஒதுக்கி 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 பெய்து, பெய்யும் இடத்துல வலுத்து கனமாக பெய்து, அருகருகே குறைவாக பெய்து, ஒதுக்கினாலும் அடுத்தடுத்த நாட்களில் இருக்கிறது. மே மாத இறுதிக்குள் நல்ல மழை பொழிவு உங்களுக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் இருங்கள். தொடர்ந்து ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். மே மாதம் பதினைந்து தேதியில உருவாகும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்த அந்த வங்கக்கடல் புயலானது மே மாத இருபது தேதி வாக்கிலே உருவாகும். ஆக இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு தெற்கு காற்று மற்றும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய தென் அரைக்கோள காற்று சுழற்சி இவையெல்லாம் இந்த உருவாக்கத்தில் சற்று தாமதப்படுத்துகிறது. கண்டிப்பாக பதினெட்டாம் தேதிக்கு மேல் இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள் இடைப்பட்ட மே இருபது தேதி வாக்கில கண்டிப்பாக மே இறுதிக்குள் தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்குள் வங்கக்கடல் நிகழ்வும் தென்மேற்கு பருவமழையை அரபிக்கடல் நிகழ்வும் தொடக்கும். தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து முன்னேறும் பொழுது வலுவான நிகழ்வாக அரபிக்கடலில் வடக்கு நோக்கி பயணிக்கும். தென்மேற்கு பருவமழைக்கு முன்பு கோடை மழை இறுதி சுற்றாக பெய்யும் பொழுது அது நிச்சயமாக வங்கக்கடலில் ஒரு நிகழ்வு இருக்கும். வங்கக்கடல் நிகழ்வால் மழைப்பொழிவிற்கு எதுவும் வெப்பம் உயர்வதற்கு சாதி சாத்தியக்கூறு தெரியவில்லை. ஆனால் மேற்கு காற்று சற்று கடலோரம் வரைக்கும் வந்து கொஞ்சம் வெப்பத்தை உயர்த்தினாலும் மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுப்பதற்கு சாதக சூழல் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து மாறுதல் அறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.